Hi friends, நல்லா சாஃப்டாக நல்லா டேஸ்ட்டாக எள்ளு கொழுக்கட்டை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ்வில் பாத்திரம் வச்சுக்கோங்க. பாத்திரம் நல்லா சூடானதும் ஒரு கப் எள்ளு போட்டு வறுத்துக்கிறேன். ரொம்ப வறுக்க வேண்டியதில்லை, அந்த வாசனை வர வரைக்கும் வறுத்தா போதும். அதை நல்லா ஆற வச்சுட்டு மிக்சியில் போட்டுக்கோங்க. அதோட வெல்லம் சேர்த்துக்கிறேன். அரை கப் வெல்லம் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு இனிப்பு ரொம்ப வேணும்னா 3/4 கப் வெல்லம் சேர்த்துக்கோங்க. இப்போது இது மாதிரி தேங்காவை வெறும் வாணலில் வறுத்துக்கோங்க. இது மாதிரி பூவாக திருகி எடுத்துட்டு வெறும் வாணலில் நல்லா அந்த ஈரப்பதம் போகிற வரைக்கும் வறுத்துக்கோங்க. அதையும் மிக்சியில் சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையும் போட்டு மிக்சியில் அரைச்சிக்கோங்க. இது மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி வச்சுக்கோங்க. ஸ்டவ்வில் பாத்திரம் வச்சுக்கோங்க. அதில் ஒரு 4 கப் அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. மாவுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. இது நல்லா இந்த அளவு கொதிக்கணும். பச்சரிசி மாவு 2 கப் சேர்த்துக்கிறேன். சுட வச்ச தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி ஒரு கரண்டியை வச்சு நல்லா கிண்டிக்கோங்க. ஒரு கரண்டி வச்சுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அந்த மாவை கிண்டி விடுங்க. நல்லா எல்லா இடத்துலையும் படுற மாதிரி. ரொம்ப தண்ணி ஊற்றிடக்கூடாது, அப்புறம் மாவு ரொம்ப தண்ணியாயிடும். மாவு கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் ஒரு இளம் சூடாக இருக்கும்போது இந்த மாதிரி பிசைஞ்சுக்கோங்க. உங்கள் கை பொறுக்கிற சூடு அளவு இருக்கும்போது நல்லா இது மாதிரி பிசைஞ்சுக்கோங்க. ஒரு துணியை ஈரமாக்கிட்டு அதை நல்லா புழிஞ்சிருங்க. புழிஞ்சிட்டு இந்த மாவு மேலே போட்டுட்டிங்கன்னா மாவு நல்லா காயாமல் இருக்கும். இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சிட்டிங்கன்னா கையிலையே நீங்கள் மாவை திரட்டிக்கலாம். ரொம்ப தடிமனாகவும் இல்லாமல் மெல்லிசாவும் இல்லாமல் இந்த அளவு தட்டி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு ஸ்பூன் அளவு நம்ம செஞ்ச பூரணத்தை இதில் வச்சுக்கோங்க. இதை கையிலையே இந்த மாதிரி அழுத்தி விடுங்க. உங்களுக்கு இது கையில் செய்ய வரலைன்னா ஒரு கேரி பேக் எடுத்து அதில் நல்லா எண்ணெய் தடவிட்டு இந்த மாவை வச்சு அதில் தட்டிக்கோங்க. உங்களுக்கு வேணுங்கிற அளவு தட்டிட்டு இந்த மாதிரி பூரணம் வச்சு கேரி பேக்கோடு நீங்கள் மடிச்சிட்டிங்கன்னா இது நல்லா ஒட்டிக்கும். மாவு நல்லா பிசைஞ்சிட்டிங்கன்னா, கரெக்டான பதத்தில் பிசைஞ்சிட்டிங்கன்னா இதை நீங்கள் கையிலேயே அழகாக இந்த மாதிரி செஞ்சிடலாம். இட்லி பானையில் வச்சு இதை இப்போ வேக வச்சு எடுத்துக்கலாம். 10 நிமிஷம் நல்லா வேக வச்சுருங்க. நல்லா சாஃப்டாக இருக்கும். தண்ணி நீங்கள் சுடு தண்ணி எந்த அளவு சுட வச்சு ஊற்றுறீங்களோ அந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும். அவ்வளோதான், நல்லா வெந்துருச்சு. கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலையே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.